ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகளினுடைய தொடர் அமளி காரணமாக மக்களவை நாளை காலை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவையில் சுபான்ஷு சுக்லாவை பாராட்டி நடைபெற்ற சிறப்பு விவாதத்தில் தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவையானது நாளை காலை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்ன நடக்கிறது மக்களவையில, விவரங்களை பதிவு செய்யுங்க.
இந்தியாவை சேர்ந்த குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா கடந்த மாதம் சர்வதேச விண்வெளி பயணத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விட்டு நாடு பூமிக்கு திரும்பியிருந்தார். அவரது இந்த சாதனையை பாராட்டும் விதமாக மக்களவையிலே அவருக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாகவும் இந்தியாவின் விண்வெளி பயணத்தை போற்றும் வகையிலும் ஒரு சிறப்பு விவாதத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மக்களவையில் இன்று மதியம் அது தொடர்பான விவாதம் தொடங்கிய போது பிரதமர் அலுவலக இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் விவாதத்தை துவக்கி வைத்து உரையாற்றினார். இருப்பினும் எதிர்க்கட்சிகள் இந்த விவாதத்தில் பங்கேற்காமல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மற்றும் வாக்கு திருட்டு ஆகிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கடும் முழக்கங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். எப்படி ஆபரேஷன் சிந்தூர் விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமாக பங்கேற்றதோ அதுபோல சுபான்ஷு சுக்லா மீதான இந்த விவாதத்திலும் எதிர்க்கட்சிகள் பங்கேற்க வேண்டும், அமளியில் ஈடுபடக்கூடாது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இன்று காலை வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த கோரிக்கையை ஏற்காமல் தொடர்ந்து அமளியிலே ஈடுபட்டனர். அப்போது குறுக்கிட்டு பேசிய ஜிதேந்திர சிங் அவர்கள், எதிர்க்கட்சிகளுக்கு நமது இந்தியாவினுடைய விண்வெளி சாதனையை பாராட்டுவதற்கோ அல்லது போற்றுவதற்கோ மனமில்லை, நீங்கள் தவறிவிட்டீர்கள், உங்களுக்கு அரசின் மீது கோபம் இருக்கலாம், தேசிய ஜனநாயக கூட்டணி மீது கூட கோபம் இருக்கலாம், ஆனால் ஒரு விண்வெளி வீரர் மீது நீங்கள் உங்கள் கோபத்தை காட்டுவது என்பது விந்தையாகவும் வியப்பாகவும் வந்து இருப்பதாக தெரிவித்தார். முதலில் உங்களுக்கு தரையில் கோபம் இருந்தது, பிறகு வானத்தில் கோபம் இருந்தது, தற்போது விண்வெளியின் மீதும் உங்களுக்கு கோபம் இருப்பது தமக்கு ஆச்சரியம் அளிப்பதாகவும், எதிர்க்கட்சிகள் உண்மையில் தங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தும் தோல்வியில் முடிவதால் அவர்களுக்கு தங்கள் மீதே கோபத்தில் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவினுடைய விண்வெளிக்கு புதிய ஊக்கம் கிடைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அமைச்சர் தன்னுடைய பேச்சை நிறைவு செய்த பிறகு எதிர்க்கட்சிகளுடைய அமளி தொடர்ந்ததால் விவாதம் பாதியிலேயே தடைபட்டு மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாளை இந்த விவாதம் மீண்டும் தொடங்கி நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.